Friends, welcome to KT Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோங்க. எல்லாமே டெரஸ் கார்டனில் க்ரோத் பண்ணக்கூடிய பிளான்ட்டு. எவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நியூ ஸ்டாக்குங்க. இப்போ நியூவாக வந்து அன்லோடிங் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுமோ புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்ல இருந்து அதுலேயே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு கூட ஸ்மால் சைஸ் பிளான்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க எல்லா பிளான்ட்டுமே WhatsApp மூலியமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஆப்பிளுங்க. நம்ம கிளைமேட்டுக்கு வரக்கூடிய பிளான்ட்டு. நம்ம பாருங்கள், காயோடய நம்மக்கிட்ட வெல்வெட் ஆப்பிள் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். பெரிய க்ரோ பேக்கில் தான் இருக்குங்க. அங்க பாருங்கள், பெரிய பிளான்ட்டு. இந்த க்ரோ பேக்கில் கூட நீங்கள் வச்சு நல்லா க்ரோத் பண்ணலாம். எல்லாமே காயோடயே இருக்குங்க. பாருங்கள், வெல்வெட் ஆப்பிள் காயோடு இருக்குது. பாருங்க. ஸோ இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி தான் வெல்வெட் ஆப்பிள் இருக்கும். எல்லாமே ஃப்ளவரோட காயோடயே இருக்குது. யாருக்கு வேணாலையும் இந்த பிளான்ட்டை புக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்கள், பூ எடுத்திருக்கு. பூவோடையும் காயோடையுமே இருக்குது. நம்ம கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சூட்டபுளான கூடிய பிளான்ட்டு. க்ரோ பேக் பாருங்கள், இந்த க்ரோ பேக்லேயே நீங்கள் வச்சு வளர்க்கலாம். யாருக்கு இந்த பிளான்ட் வேணுனாலும் புக் பண்ணிக்கலாம். ஒரு 6 month to 1 year வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 இன்ச்சு பாட்டு, அதாவது ட்ரம்மு, அதில் பாதியை கட் பண்ணி நல்லா ஹோல்ஸ் போட்டு ரெட் சாயிலு கோகோபீட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரீபேக் பண்ணி நல்லா க்ரோத் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ரீபேக் பண்ணக்கூடிய பிளான்ட்டு, மெச்சூரான பிளான்ட்டு. அதோட ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், எவ்வளோ திக்னஸாக மரம் மாதிரியே இருக்குது பாருங்கள். யாருக்கு இந்த பிளான்ட் வேணுனாலும் புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷனே சொல்லலாம். காயோடையே இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டுங்க. அதாவது நம்மளை மிராக்கல் பண்ண வைக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த ஃப்ரூட்டை பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு புளிப்பான பொருள், அதாவது காரமான பொருளோ புளிப்பான பொருளோ எது சாப்பிட்டாலுமே அதுக்கப்புறமா இந்த ஒரு ஃப்ரூட்டு பாருங்கள், இந்த ஃப்ரூட்டை ஒன்று அறுத்து சாப்பிட்டு வாயில் சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு புளிப்பான பொருளை சாப்பிட்டீங்களாமே இனிக்கும். ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. யாருக்கு இந்த ஃப்ரூட் பிளான்ட் வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு டேப்லெட் சைஸில் தாங்க இருக்கும். இதில் எல்லா பிளான்ட்லையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோடு, அதாவது பூவோடய அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ ஒரு மிராக்கலாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃப்ரூட்டோட சைஸ் எந்த அளவுக்கு தான் இருக்கும். நிறைய ஃப்ரூட் வைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் கூட இது சாப்பிட்லாம். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்மக்கிட்ட ஸ்மால் சைஸ் பிளான்ட்டும் இருக்குது, பிக் சைஸ் பிளான்ட்டும் இருக்குது. பிளான்ட்டு வேணால் ஒன்று எடுத்து வச்சு காமிக்கிறாங்க பாருங்கள். நல்லா புஷ் டைப்பில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் பிளான்ட்டு. ஃப்ரூட்டு இந்த மாதிரி இருக்கும். எல்லா அப்படி செடி ரப்பாக பார்த்தீங்கன்னா பூவோடே இருக்குங்க.
ஒரு டிஃப்ரெண்ட்டான பழம்னே சொல்லலாங்க. இதில் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் பிளான்ட், அதாவது சின்ன செடி நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாங்க. நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. இது எந்த பாட்டில் வைக்கலான்னா, இது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு 20 இன்ச் பாட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது டைரக்ட் சன்லைட்லேயே வைக்கலாம். செமி ஷோடோலாம் கிடையாது. வெயிலில் வச்சா கூட நல்லா க்ரோத் ஆகக்கூடிய ஒரு பிளான்ட் தான். நீங்கள் எல்லா பிளான்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி விட்றீங்கன்னா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் அங்கே விடணும். ஈரப்பதமாக இருக்கும் போதே விட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், செடியெல்லாம் பழுத்து இலை அந்த லீஃபெல்லாம் பழுத்து கீழே கொட்டிடும். ஸோ அதனால் நீங்கள் தண்ணி விடும் போது பார்த்தீங்கன்னா பாட்டில் தண்ணி இருக்கா இல்லை லீக்கேஜ் ஆகி போகுதான்னு பார்த்துட்டு அப்புறமா செக் பண்ணி ஊற்றுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொனீலியாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சீதா வெரைட்டி. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சீதானே சொல்லலாம். இதில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் இருக்குது. யாருக்கு வேணாலும் இந்த பெரிய பிளான்ட், அதாவது ரொனீலியா புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய க்ரோ பேக்கில் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டு தான் சென்ட் பண்ண முடியும். அதாவது நல்லா ஒரு சூப்பரான பிளான்ட் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். WhatsApp மூலிமா புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே நம்மக்கிட்ட சின்ன பிளான்ட்டும் கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா டைமண்ட் ரிவர் லாங்கனுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒட்டு கட்டின செடி சூப்பராக இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் ஹைட்டு, 2.5 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. எல்லாமே ஒட்டு கட்டின செடி பெரிய பேக்கில் தான் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க இந்த டைமண்ட் ரிவர் லாங்கனை புக் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், அதோடய ஃப்ரூட் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கொத்து கொத்தாக பூ வைக்கும். ஒட்டு கட்டின செடி. இங்கே பாருங்கள், இங்கே கிராஃப்டட் பண்ணது, சென்டர் கிராஃப்டிங்கு, நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். பிளான்ட் பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற மாதிரியே தாங்க இருக்கும். இதில் ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா எடிட்டிங்கு எதுவுமே கிடையாது. சேம் வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பிளான்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜப்பான் கோவா. இது பார்த்தீங்கன்னா சீட்லெஸ்ஸுங்க. விதையில்லாத ஒரு கொய்யானே சொல்லலாம். டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க, ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய க்ரோ பேக்கில் இருக்குது. நல்ல பிரான்ச்சஸோடு இருக்குது. இது ஃப்ரூட் வைக்கிற ஸ்டேஜுங்க. அதாவது இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளான்ட்லலாம் ஃப்ளவரோடயே இருக்குது. நல்லா சூப்பரான பிளான்ட்டுங்க, பக்கா குவாலிட்டியில இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், பூ பாருங்கள். இதுலலாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தாங்க பிளான்ட் இருக்கும். இந்த பிக்சரில் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். யாருக்கு வேணாலும் இந்த ஜப்பான் கொய்யாவை வந்து புக் பண்ணிக்கலாம். பெரிய க்ரோ பேக்கு, இதே க்ரோ பேக்கில் கூட நீங்கள் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு பெரிய பேக்கு தாங்க. பாருங்கள், பேக்கை வந்து பெரிய பேக்கு தான். யாருக்கு வேணாலையும் இந்த ஜப்பான் கொய்யாவை வந்து புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொய்யா விட இதை வந்து அதிக டேஸ்ட்னே சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். விதை வந்து அதிகமாக இருக்காது. வயசானவங்க கூட இந்த கொய்யா வந்து சாப்பிட்லாம். ஏன்னா கொய்யா பிடிக்கும், ஆனால் சாப்பிட முடியாது, அப்படியே பல்லில் வந்து எங்களால் கடிக்க முடியாதுன்றவங்க எல்லாருமே இந்த கொய்யாவை வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சாப்பிட.
இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. கோகோ பீட்டில் பாருங்கள், கோகோ பீட் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாயில் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இல்லை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டேரும் மாட்டேரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும், நிறைய கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னாவே நல்லா பிளான்ட் க்ரோத் ஆகும். சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணாலும் இது புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிம்பிலிங்க. பிம்பிலி பார்த்தீங்கன்னா லீஃபு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா காஞ்ச லீஃப் மாதிரியே இருக்கும், பார்க்கும்போதே தெரியும். அப்படியே இலையெல்லாம் சுருங்கின மாதிரியே இருக்கும். ஆனால் இது நெல்லிக்காய் இலை மாதிரி தாங்க இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லி வெரைட்டியில் ஒரு ஃபேமிலி தான். இது ஊறுகாவுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீட் 5 ஃபீட்டுக்கு அபோவ்லேயே இருக்குது. என்னை விட ஹைட்டாகவே இருக்குது. எல்லாத்துலேயுமே பூ எடுக்கிற ஸ்டேஜுங்க, பூவும் இருக்குது. பாருங்கள், க்ரோ பேக் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளான்ட் தான் சென்ட் பண்ண முடியும். யாருக்கு இந்த பிளான்ட் வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரியே தான் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ளவர். ஸோ காயோடு தான் எட்டு வந்தோங்க. காய் எட்டு வரும்போது எல்லாம் கீழே கொட்டிருச்சு. பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, ஃப்ளவரோடையும் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், பூ எடுத்திருக்கு. இது ஈஸியாக டெராஸ் கார்டனில் வந்து க்ரோத் பண்ணிக்கலாம். இது எந்த ட்ரம்மில் வைக்கலான்னா ஒரு 20 இன்ச் பாட்டோ இந்த மாதிரி ட்ரம்மில் பாதியாக கட் பண்ணி ஒரு ரெட் சாயிலு கோகோ பீட்டு ஆட்டேரு மாட்டேரு மிக்ஸ் பண்ணி நல்லா ஹோல்ஸ், அதாவது தண்ணி நீங்கள் தண்ணி ஊற்றினாலே வெளியே தண்ணி போகிற மாதிரி அளவுக்கு ஹோல்ஸ் போட்டு பேக் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்கிட்டு இருக்காது. தேங்கிட்டு இருந்தால் இலை ஃபுல்லாக கொட்டி பிளான்ட் அப்படியே இலையெல்லாம் கொட்டி காஞ்சி வந்த மாதிரி ஆகிடும். அதிக ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதனால் எப்போயுமே பிளான்ட் ரீபேக் பண்ணுறீங்கன்னா ஹோல்ஸ், மெயின் ஹோல்ஸ் நல்லா தண்ணி போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கணும். இதுதான் மெயினுங்க. நீங்கள் க்ரோ பேக்காக இருந்தாலும் சரி, பாட்டாக இருந்தாலும் சரி, பெரிய ட்ரம்மு வச்சாலும் சரி, இது மெயினாக நல்லா அந்த ட்ரம்முக்கு ஏற்ற அளவுக்கு ஹோல்ஸ் வந்து நல்லா பெருசாகவே போடுங்க. மெயின் டிப்ஸுனாவே இந்த செடி வந்து பேக் பண்ணுறங்க, இல்லை நிலத்துலையோ வச்சு பாட்லேயோ வச்சு இந்த ஒரு மெயின் டிப்ஸ் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கனாவே போதும், நல்லா பிளான்ட் க்ரோத் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, வாங்கி எங்ககிட்ட பிளான்ட் ட்ரை எப்படின்னா இலையெல்லாம் கொட்டுதுங்க, அப்படியே ஒவ்வொன்றா இலை கொட்டிட்டு வருது, வெறும் குச்சி மட்டும் தான் இருக்குன்றீங்க. அதுக்கு என்ன ரீசன்னா மெயினு தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஈரப்பதமாக இருந்தால் அப்படிதாங்க இலை கொட்டி தான் வரும். அது மழை சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இலை கொட்டும். ஆனால் செடி நல்லா தாங்க இருக்கும். கட் பண்ணி விட்டு உரம் போட்டிங்கனாவே நல்லா புது இலை லீஃப் வந்துடும். மழை டைமில் அப்படி தான் இலை கொட்டி தாங்க வரும். நெக்ஸ்ட்டு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் மேங்கோன்னே சொல்லலாம், மியாசாகிங்க. இது பாருங்கள், நம்மக்கிட்ட பெரிய பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. யாருக்கு இந்த பிளான்ட் வேணுனாலுமே புக் பண்ணிக்கலாம். நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. அதோட ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், நல்லா க்ரோ பேக்கில் தான், பெரிய க்ரோ பேக்கில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ ஃப்ரூட் வரும்னு பார்த்தீங்கன்னா 1.5 இயர்லேயே உங்களுக்கு ஃப்ரூட் வந்துடும். அதாவது சீசனுக்கே வந்துடும். இங்கே பாருங்கள், நான் இது பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து ஒரு சிங்கிள் பிளான்ட்டில் எவ்வளோ பிரான்ச்சஸோடு இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது ஃபுல்லும் ஒரு பிரான்ச்சஸ்ஸு. நல்லா பிளான்ட் ஹெல்த்தியாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான பக்கா குவாலிட்டியில் இருக்குது பிளான்ட்டு. இங்கே பாருங்கள், ஸ்டெம்மெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸ்டெம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நல்லா பிரான்ச்சஸோட ஒரு 4 பிரான்ச்சஸ் இந்த மாதிரி இருக்குது. யாருக்கு வேணாலும் இந்த வேர்ல்டு ஃபேமஸ் மியாசாகியை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மாங்கான்னு சொல்லலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நம்மளாம் நிறைய பேர் இந்த மீன் குழம்புக்கு எல்லாம் மாங்காய் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு குழம்பு வைப்பாங்க. அதே மாதிரிங்க இது பார்த்தீங்கன்னா குழம்பு மேங்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. நிறைய வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னுங்களா இந்த குழம்பு மேங்காவை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்றுமே குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட் வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மாவை வந்து போட்டு நீங்கள் சமைக்கலாம். அதுக்குன்னே தனியாக இருக்குது பாருங்கள் மாஞ்செடி. இது யாருக்கு வேணாலும் டெரஸ் கார்டனில் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். குழம்பு மேங்கோ சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி, புது வெரைட்டிங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்ல பிரான்ச்சஸோட பெரிய பிளான்ட்டாக தான் இருக்குது. க்ரோ பேக் பாருங்கள், இந்த மாதிரி பெரிய க்ரோ பேக் தான். இதில் இந்த மாதிரி பெரிய பெரிய செடி காமிக்கிறீங்களா, எங்களுக்கு வருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலிமா தான் சென்ட் பண்ணுவோங்க. நீங்கள் போய் கொரியர் சார்ஜ் அங்கே பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் பிளான்ட்டு. இது ப்ரொஃபஷ்னல்லையோ எஸ்டி கொரியர்லையோ சென்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஹைட்டான பிளான்ட்டை வந்து சென்ட் பண்ண முடியாது. எம்எஸ்எஸ்ல மட்டும்தாங்க சென்ட் பண்ண முடியும். நீங்கள் இப்போ நர்சரியில் வந்து எப்படி விசிட் பண்ணி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி தாங்க நாங்களும் உங்களுக்கு வந்து பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணுவோங்க. பெஸ்ட்டான பிளான்ட்டை மட்டும் தான் செலக்ட் பண்ணுவோங்க. அதுவுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிளான்ட்டை டிஸ்பேச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். ஷேர் பண்ணும் போதே பார்த்துக்கலாம் உங்களோட பிளான்ட் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. ஏன்னா ஆர்டர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் பிளான்ட்டை வந்து உங்களுக்கு கொடுப்பேன். அந்தளவுக்கு பெஸ்ட்டான பிளான்ட்டு தான் கொடுப்பேன். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம் இந்த ஃப்ரூட் பிளான்ட். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட் புளிங்க. அதாவது புளியை பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். அந்த ஓடு வந்து உரிச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், புளி அப்படியே கட் பண்ணி பார்த்தாலே அது எல்லாம் ரெட்டாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட்டை, அதாவது கிராஃப்டட் பிளான்ட்டே அவைலபிளாக இருக்குது. இது எவ்வளோ ஃபீட்டில் இருக்குன்னா ஒரு 3 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இங்கே பாருங்கள், 3 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. யாருக்கு இந்த ரெட் புளி வேணும்னாலே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கேட்லாக்ல ஆட் பண்ணியிருக்கேங்க. செக் பண்ணி பாருங்கள். நிறைய நியூ வெரைட்டி வந்திருக்கு. பிக் சைஸ் பிளான்ட் இருக்குது. மா வெரைட்டிலேருந்து எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. அப்படி சப்போஸ் எங்கள் கேட்லாக்ல இல்லைனாலையும் உங்களுக்கு என்ன செடி வேணுமோ கேளுங்க. அது அவைலபிள் இருந்தால் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறேங்க. உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோ வீடியோ கூட எடுத்து ஷேர் பண்ணுறேங்க. பாருங்கள், ஃப்ரீயாக இருக்க டைம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோங்க. ரெட் புளினால சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா பாட்டில் கூட வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். ஏன்னா பாட்டில் கூட வருங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரம்பூட்டானுங்க. இது ரம்பூட்டான் பார்த்தீங்கன்னா செமி ஷேடோவில் மட்டும்தான் க்ரோத் ஆகும். ஏன் செமி ஷேடோவில் மட்டும்தான் க்ரோத் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளைமேட்க்கு அடாப்ட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். அடாப்ட் ஆகிடுச்சுன்னா நல்லா பிளான்ட் க்ரோத் ஆகும். இலை கொட்டி கொட்டி தாங்க வரும். நம்மளோட பிளேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இலை கொட்டி கொட்டி தான் வரும். டெராஸ் கார்டனில் வைக்கிறீங்க, எனக்கு டெராஸ் கார்டனில் க்ரோத் ஆகணுன்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரோத் ஆக முடியாது. ஏன்னா வெயில் வந்து டைரெக்டாக வெயில் வரும். அதனால ஒரு மாந்தோட்டமோ இல்லை ஒரு தென்னந்தோட்டமோ இல்லை வச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா பிளான்ட் க்ரோத் ஆகும். எல்லாமே மெச்சூரான பிளான்ட்டு தாங்க. அங்கே பாருங்கள், அதோட ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், பட்டிங் பிளான்ட்டு எல்லாமே ஹோம் க்ரௌண்ட் பிளான்ட்டும் இருக்குது. ரம்புட்டான் N8யும் பிளான்ட்டும் இருக்குது. இதில் பெரிய பிளான்ட்டும் இருக்குது நம்மக்கிட்ட. இங்கே பாருங்கள், பெரிய பிளான்ட் மெச்சூரான பிளான்ட்டும் இருக்குது. அதோட ஸ்டெம்மு பாருங்கள், க்ரோ பேக் பாருங்கள். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் விடணுங்க. ஏன் எல்லா வீடியோ ஃபுல்லாக தண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி விடணும்னா, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல. தண்ணி இருக்கும்போது ஊற்றிட்டே இருப்பாங்க போல், இலையெல்லாம் கொட்டி தான் வரும். சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரம்பூட்டான் N8. இது ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பழம் பார்த்திங்கன்னா பெருசாக வரக்கூடிய இது ஒரு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க இந்த வெரைட்டி. இப்போ நமக்கு நல்லா நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. லீஃபெல்லாம் புது லீஃபுங்க. மழைக்கு வந்து கொஞ்சம் இலை கொட்டி தான் வரும். நீங்கள் வச்சிருக்கிற பிளான்ட்டு வந்து இலை கொட்டுங்க. ஏன்னா ஈரப்பதம் இருந்துகிட்டே இருந்தால் இலையெல்லாம் பழுத்து கீழே கொட்ட தான் செய்யும். எல்லா பிளான்ட்லேயுமே போகிறது. எங்ககிட்ட பாருங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் சம்பாங்கன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் மாதிரியே தாங்க இருக்கும். இது நம்மக்கிட்ட புது வெரைட்டியாக வந்திருக்கு, அதாவது புது ஸ்டாக்காக வந்திருக்கு. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது நிறைய பிரான்ச்சஸோடய இருக்குது, பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நியூ ஸ்டாக், அதாவது மாஞ்செடியாக இருக்கட்டும், வேறு அதர் ஃப்ரூட் பிளான்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்திருக்குங்க. உங்களுக்கு யாருக்கு வேணுனாலும் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா 1 or 2 டேஸ்க்குள்ளே டிஸ்பேச் பண்ணிடுங்க. உங்களுக்கு எப்போ ரீச் ஆகுன்னா உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 டேஸ் ஆகுங்க. ஒரு பக்கம் ஒரு ரொம்ப லாங்காக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் ஆகும். கொஞ்சம் பக்கமாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒன் டேக்குள்ளே கூட ரீச் ஆகிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 or 2 டேஸ்க்குள்ளே ரீச் ஆகிடும். அப்படி ரீச் ஆகலைன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோங்க. அதுலேயே உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பரும் கொடுத்துருக்கோங்க. ட்ராக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்கள் பார்சல் எங்கே இருக்குன்ட்டு. நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். அதே புக் பண்ணதோடனே ஒரு மெசேஜ் வரும். ரீச் ஆனது மாதிரி ஒரு சில இடத்துல ஒரு சிலருக்கு ரீச்சுன்னு மெசேஜ் வராது. பட் ஆனால் ட்ராக்கிங் நம்பரை பார்த்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். அதே ஒரு சில பிளேஸில் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி சொல்லுவாங்க ரீச் ஆயிடுச்சுன்ட்டு. நாங்களும் இன்ஃபார்ம் பண்ணுவோங்க. உங்கள் பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர்னே சொல்லலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதோடனே நாங்கள் பேக் பண்ணி புக் பண்ணிட்ட பின்னாடி உங்களுக்கு ரெசிப்ட் ஷேர் பண்ணுவோங்க. அப்புறமா நீங்கள் ட்ராக் பண்ணி பார்த்து கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி exotic collection flower plant, mother பிளான்ட்லேருந்து எல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. WhatsApp மூலியமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒர்க்காக இருந்தாங்கன்னா கால் அட்டன் பண்ண மாட்டேங்க. ஃப்ரீ டைம் கண்டிப்பாக கால் அட்டன் பண்ணுவாங்க. அப்படியே உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் கேட்கணும், இந்த செடி எனக்கு வேணும் அப்படின்னுங்கன்னா எல்லாமே WhatsAppலேயே மெசேஜாக பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக ரிப்ளை வருங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஈஸியாக டெராஸ் கார்டில் வச்சு க்ரோத் ஆகக்கூடிய பிளான்ட்டு தாங்க இதெல்லாம். Thank you to all.